நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய நிர்வாகி ஒருத்தர் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்தில் வந்து சசிகலாட்ட இருந்து Seeman வந்து பதினோரு கோடி ரூபாய் வந்து பணம் வாங்கினாரு அப்படின்னு வந்து குற்றம் சாட்டுறாரு.
மோசமான நிலையில கண்டிக்கிறேன். நேர்ல கண்டா நல்லா செருப்பா அடிச்சு போய் நான் நான் ஓப்பனா சொல்றேன், இது மிரட்டல் அல்ல, ரியலாட்டியா சொல்றேன், மனசுல உள்ளதை சொல்றேன். சென்னைக்குள்ள நேர்ல எங்கன்னா சிக்குனா அவனை செருப்பு செருப்பால் அடிச்சு போய், என்னுடைய கால் இருக்க செருப்பால் அடிச்சு போய் எச்சரிக்கிற. இதோட நிறுத்திக்க. சின்னம்மா பத்தி பேசுவதற்கு எந்த ஒரு அதுகு அருகதையும் உனக்கு கிடையாது. இனிமேல் பேசுனா சென்னைக்குள்ளேயே நீ எங்க இருக்க நடமாட முடியாது. இந்த சாட்டை துரைமுருகன் சொல்றது, ஆர் பி உதயகுமார் சொல்றது, ரெண்டு பேரும் அதை தான், அதை ஒரே சாக்கடையை தான் இந்த ரெண்டு பேருமே, இந்த சுயநலவாதிகள் தான். இப்ப இவன் நாம் தமிழ் கட்சி இயக்கத்தை அழிச்சிட்டு வரான், அவன் எடப்பாடி கம்பெனி அழிச்சிட்டு வரான். இப்ப ஆர் பி உதயகுமார் நீ எப்படி அமைச்சரான முதல்ல நீ யாரு? ஒரு கட்சியில ஒரு தலைவர் பேசுறத ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறவன் அவன் நல்லவனா? கடக்கோடியில ஒரு தொண்டை பேசுறத ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறது நல்லவனா? நிர்வாகிகள் பேசுற ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறது நல்லவனா? ஏன் செல்லு மாட்டிக்கிருச்சு போலீஸ் வெளியே. ஏன் செல்லுல பதிஞ்ச வச்சது ஓன் தப்பு தான்றா முட்டாள். அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் சொல்ல வர்றது, Edappadi Palanisamy கருத்தை சொல்ல வரேன். நீங்க அனைவருமே தைரியமா நின்று சின்னம்மா வந்து வீட்டுல சந்திங்க, எவ்வளவு வழக்கு வந்தா நாங்க பார்ப்போம்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் Theni Karnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சதீஷ். வணக்கம்.
சார், சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய நிர்வாகி ஒருத்தர் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்தில் வந்து சசிகலாட்ட இருந்து Seeman வந்து பதினோரு கோடி ரூபாய் வந்து பணம் வாங்கினாரு அப்படின்னு வந்து குற்றம் சாட்டுறாரு. அதற்கு வந்து மறுப்பு தெரிவிக்கும் வகையில வந்து சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு வீடியோ போறாரு. அதுல வந்து எச்சக்கையில காக்கா கூட விரட்ட மாட்டாங்க சசிகலா, சொந்த ஜாதிக்கே ஒன்றும் செஞ்சதில்லை, அவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அவங்க ஏன் எங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்றாரு. விவாத பொருளா மாறி இருக்கு. என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, அந்த யாரோ ஒருத்தர் ஒரு ஊடகத்துல சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு பதினோரு கோடி ரூபாய் ஆஹ் சின்னம்மாவிடமிருந்து Seeman உக்கு கைமாறுதலாயிருக்கு, வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாரு. அதுக்கு ஆதாரம் அவர் வெளியிடல. இவங்களும் என்ன சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு பூதாகரமா ஒண்ணு சொல்றாருங்க, அவர் எதை சொல்லிட்டு போறாரு, எதுக்கு அவங்க எதுக்கு எங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, ஏன் ஏன்னா நாங்க நான் கூட்டணி வச்சிருந்தோமா என்ன வச்சிருந்தோம், அப்படி ஒரு விளக்கத்தை முறையா ஒரு நாகரிகமான ஒரு விளக்கத்தை சாட்டை துரைமுருகன் கொடுத்திருந்தா என்னை போன்ற நபர்கள் அவரை பத்தி பேச மாட்டோம். பேசுறதுக்கு என்ன இருக்கு, பேசுறத பேச மாட்டோம். ஆனா சம்பந்தமே இல்லாம இவ யாரு? நான் என்ன சொல்றேன், Seeman உடைய பேச்சு பற்றையில ஒரு மாணவன், அவ்வளவுதான். Seeman உடைய பேச்சு பற்றையில ஒரு மாணவன். ஆனா சின்னம்மா யாரு?
மூன்று முறை அம்மா அவர்களை முதலமைச்சராக்க முக்கிய கருத்தா அவங்க. இதே மாதிரி பிரச்சனை தலைவர் இறப்புக்கு பிறகு நடந்தது. அந்த பிரச்சனையில இதே மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் ஜானகி அம்மையாரோட இருக்காங்க. அப்ப அதிகாரம் அவங்ககிட்ட இருக்கு. அந்த நேரத்துல எவ்வளவு இடையூறுகள் கொடுத்திருப்பாங்க இதே அந்த மூத்த நிர்வாகிகள். அதையெல்லாம் ஒரு அதான் சொல்ல வர, அம்மாவுக்கு ஒரு அரணாக நின்று அதெல்லாம் கழிச்சு கட்டி அம்மா அவர்களை ஒரு எதிர்கட்சி தலைவராக்கி மறுபடியும் முதலமைச்சராக்கி முதலமைச்சராக்கி பல முறை முதலமைச்சராக்கின முக்கிய பொறுப்பு யாரு? சின்னம்மா அவர்களுக்கும் நடராஜன் ஐயா அவர்களுக்கும் அதே போல அண்ணன் திவாகரன் அவர்களுக்கு உண்டு. அது இது நாடு விஷயம். அதே போல தமிழ்நாட்டுக்குள்ள ரெண்டு முதலமைச்சரை அறிமுகப்படுத்தின அந்த பொறுப்பும் சின்னம்மா அவங்களுக்கு இருக்கு. Edappadi Palanisamy சொல்லலாம், ஓபிஎஸ் சொல்லலாம். அதே ஒரு பல அமைச்சர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அது ஜாதி பார்க்காம ஒரு ரெண்டே ரெண்டு சதவீதம் உள்ள ஒரு ஆசாரி, விஸ்வகர்மான்னு சொல்லுவாங்க, ஆசாரி சமுதாயம், அது தென் மாவட்டத்துல ரெண்டே சம ரெண்டு சதவீத வாக்கு வங்கி தான் அவங்ககிட்ட இருக்கு. ஆனா அவங்களைத்தான் கொண்டு வரணும். ஏன்னா அங்க நாடாரும் முக்குலத்தோரும் பெருவரியா இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஏன் கொடுக்கணும்? ஒரு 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 சிறுபான்மைய சமுதாயத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு அவங்களுக்கு ராஜேந்திர பாலாஜியை அறிமுகப்படுத்தினது யாரு? சின்னம்மா தான். இந்த பல விஷயங்கள்லாம் இருக்கு. எதுவுமே தெரியாத இந்த முட்டா பையன் சொல்றா இவங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு, இவங்க யாரு, ஏ எச்சு கைக்கு அந்த எச்சு கையில காக்கா வரட்ட மாட்டாங்க அப்படின்னு பல விஷயத்த சொல்றான். உன்னுடைய வயசு என்ன, உன்னுடைய வள்ளக்காடு என்ன? டேய், Seeman உடைய அந்த பேச்ச பழகிட்டு தானே நீங்க பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்குன்னு தனித்திறமை இருக்காடா? அதான் கேட்கிறேன் நானு. நாங்கெல்லாம் என்னைக்கு விவரம் தெரிஞ்சோ அன்னைக்கு இருந்து அதிமுகவினுடைய தொண்டனா இருக்கிறோம் நாங்க. அதே போல எனக்கு விவரம் தெரிஞ்சது இருந்து சின்னம்மா அவங்க அதிமுகவுக்கு எப்படி இருக்கிறாங்க, இந்த கட்சிக்கு அவங்க எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீ சொல்ற அவங்களுடைய இலக்கு எடப்பாடி இருந்து கட்சி எப்படிங்கிறத இலக்கு, வேற எந்த கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஒரு மண்ணங்கட்டி கிடையாதுன்னு சொல்றான், அசால்ட்டா சொல்றான். அது பாருங்க, ஒரே ஒரு விஷயம் சகதீஷ் உங்களுக்கு சொல்ல வரும்.
ரொம்ப ஒருமையில போக வேணாம். ம்.
இல்ல இல்ல ஒருமை இல்ல இல்ல அவன் பேசின பேச்சுக்கு நான் அவன்கிட்ட எப்படி மரியாதை பேச முடியும்? நீங்க சொல்லுங்க. அவன் என்ன பேசியிருக்காங்க அந்த அந்த ஒளிநடவை முழுசா பாருங்க. அவங்களுடைய வயசு என்ன, அவங்களுடைய அனுபவம் என்ன. நீ நேத்து நேரம் பேஞ்ச மழையில முளைச்ச காளா நீ. அது Seeman என்ற ஒரு நபரை வச்சுதான் நீங்களும் மஞ்ச குளிச்சுட்டு திரிறீங்க. நீங்க அவருடைய பேச்ச பார்த்து பழகிக்கிட்டு அவர் மாதிரி ஸ்டைலே பேசிட்டு இருக்கீங்க. சரி பேசுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. சம்பந்தம் இல்லாம தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக சின்னம்மா என்ற ஒரு பெருந்தலைவர், அவங்க உண்மையிலேயே அதிமுகவுல வழி அதிமுக மறுபடியும் ஆட்சி அமையணும்னா சின்னம்மா தலைமையில் மட்டும்தான் முடியும் என்பதை நாடு போல தெரிஞ்சுக்கிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு த தலைவரை பார்த்து ரொம்ப சீப்பா ரொம்ப ஒரு தரம் தாழ்த்தி பேசுவது இந்த முட்டாள் வந்து பேசியிருக்காங்கன்னா இதை மிகவும் நான் மோசமான நிலையில கண்டிக்கிறேன். நேர்ல கண்டா நல்லா செருப்பா அடிச்சு போய் நான் நான் ஓப்பனா சொல்றேன், இது மிரட்டல் அல்ல, ரியலாட்டியே சொல்றேன், மனசுல உள்ளதை சொல்றேன். சென்னைக்குள்ள நேர்ல எங்கன்னா சிக்கனா அவனை செருப்பு செருப்பால் அடிச்சு போடுவேன், என்னுடைய கால் இருக்க செருப்பால் அடிச்சு போடுவேன். ஏன்னா ஒரு அவங்க எவ்வளவு ஒரு ஒரு தியாகம் பண்ணியிருக்காங்க நல்லா புரிஞ்சுக்க, நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க.
சரி.
அம்மா அம்மாவுக்காண்டி தன் உயிரவே தத்தம் கொடுக்குற அளவுக்கு சூழ்நிலை வந்துச்சு. லாரியை வச்சு அடிக்கிறாங்க, அடிச்சு மருத்துவமனையில ரொம்ப சீரியஸா கிடக்காங்க. ஒவ்வொரு விஷயமும் அம்மா அம்மாவா பழி வாங்குறதுக்காண்டி சின்னம்மாவை வழக்க போடுறாங்க. எத்தனை முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அமைச்சரா இருந்தாங்களா? அந்த இதுக்கு சம்பந்தமா இல்லையே. முழுக்க முழுக்க அம்மாவை பழி வாங்கும் விதத்துல சின்னம்மாவை சேர்த்து பழி வாங்குறாங்க. அவ்வளவு விஷயங்கள் அவங்க கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாங்க. நாலரை ஆண்டு சிறை தண்டனை மீண்டு வந்திருக்கிறாங்க. அவங்கள பார்த்து அது ஏதோ ஒண்ணு அந்த பேசுறோம்னு பேசிட்டு இருக்கா, அதெல்லாம் மிக ஒரு மிக கண்டிக்கக்கூடியது.
யாருக்குமே உதவி செஞ்சது இல்ல, யாருக்குமே எந்த உதவியுமே செஞ்சது இல்ல, சொந்த சாதி மக்களுக்கே அவங்க ஒண்ணும் செஞ்சது இல்ல, அவங்க போய் கொடுத்தாங்கன்னு சொன்னா காதுல கடப்பாறை விடுற மாதிரி இருக்கு அப்படின்னு நக்கலா சொல்றேன்.
இல்ல இல்ல சாதி சாதின்னு பேசுறதே தப்பு. அதிமுகவில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அவங்க அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் நாங்க பாக்குறோம். அனைத்து சமுதாய மக்களுக்கும் நல்லதை செய்யணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அம்மா முதலமைச்சரா இருக்கும்போது ஜாதி ரீதியா அவங்க அவங்கள அவங்க போகல. அனைத்து மக்களுக்கும் நல்லது செய்யணும், இலவச திட்டங்களுக்கு இவங்க தான் பரிந்துரை பண்ணுவாங்க, இவங்களா உட்காந்து பேசுவாங்க. ஆஹ் ஏழை எளியோர்களுக்கு என்ன செய்யணும், ஆஹ் இப்ப எல்லார் வீட்லயும் மிக்சி இருக்கா, அதே போல கிரைண்டர் இருக்கா, காத்தாடி இருக்கா? இல்ல. அப்ப இது ஏழைகளுக்கு போய் சேரணும்னு தான் அந்த அப்படி திட்டங்கள்லாம் கூட இருந்து வகுத்து கொடுத்தவங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சாங்க என்ன செஞ்சாங்க கேட்கறது தப்பு. அதே போல சின்னம்மா அவருடைய ஆதரவு இல்லாம எவனுமே அமைச்சரானது கிடையாது. அது வரலாறு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அதே மாதிரி முதலமைச்சரும் ஆயிருக்கிறாங்க. அப்புறம் சொந்த ஜாதிக்கு என்ன பண்ணாங்க? சொந்த ஜாதி சொந்த ஜாதிக்கு மட்டும் பாக்குறாங்க அவங்க ஜாதி கட்சி தலைவரா? சொந்த ஜாதியை மட்டும் பாக்குறாங்க அவங்க ஜாதி கட்சி தலைவரான்னு நான் கேட்கிறேன். அவங்க வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களுக்கு ஒரு தலைவராக நாங்க பாக்குறோம். நீ எதுக்கு ஜாதிக்குள்ள சின்னம்மாவை திணிக்கிற? நீ வேணா ஜாதி வெறி பிடிச்ச அலையிறான். யாரு சாட்டை துரைமுருகன் வேணா ஜாதி வெறி பிடிச்ச அலையிறான். எங்களுக்கு ஜாதி பேதம் கிடையாது, மத பேதம் கிடையாது, அனைவரும் அண்ணன் தம்பி தான், அனைத்து மதமும் சம்மதமே. அப்படிதான் நாங்க எங்களுடைய அதிமுக கொள்கை அதுதான்.
கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இதே போல ஒரு கருத்தை வந்து ஆர் பி உதயகுமார் வெளிப்படுத்தினா அதை பார்த்திருப்பீங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, சசிகலா வந்து சொந்த சாதிக்கே ஒன்றும் பண்ணதில்லை, ஒரு சம்பு தண்ணியை கூட மோந்து கொடுத்ததில்லை, ஆட்சி அதிகாரத்துல ஆட்சி அதிகாரத்துல இருந்தப்ப ஏதாச்சும் செஞ்சிருந்தா அவர் கூட இன்னைக்கு முக்குலத்தோர் இருந்திருப்பாங்க, ஆனா யாருமே இல்ல, ஒண்ணுமே செய்யல அப்படின்றாரு. கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே மாதிரி ஒத்த கருத்தா இருக்கு.
இல்ல ஒரு விஷயம், ஆர் பி உதயகுமார் சொல்றதெல்லாம் நம்ம எப்படிங்க ஏத்துக்கிற முடியும்? இவன் சொல்றதும் சரி, இந்த சாட்டை துரைமுருகன் சொல்றது, ஆர் பி உதயகுமார் சொல்றது, ரெண்டு பேரும் அதை அத ஒரே சாக்கடையை தான் இந்த ரெண்டு பேருமே, இந்த சுயநலவாதிகள் தான். இப்ப இவன் நாம் தமிழர் கட்சி இயக்கத்தை அழிச்சிட்டு வரான், அவன் எடப்பாடி கம்பெனி அழிச்சிட்டு வரான். இந்த ரெண்டு பேரும் ஒரே ஒரே பாதையில போயிட்டு இருக்கிறாங்க.
இல்ல ரொம்ப ஒருமையா போறீங்க.
இவன் வந்து நாம் தமிழர் இயக்கத்தை அழிக்கிறான், அவன் எட அவன் எடப்பாடி அணிவை அழிச்சிட்டு வரான். இந்த ரெண்டு பேரும் ஒரே ஒரே பாதையில போற ஆள் தான். ஆனா நான் என்ன சொல்றேன், சொந்த ஜாதி சாதிக்கு என்ன பண்ணாங்க, சொந்த ஜாதிக்கு என்ன பண்ணாங்கன்னா அவங்க என்ன மறுபடியும் சொல்றேன், அவங்க நான் ஜாதி கட்சி தலைவரா நான் கேட்கிறேன்.
அவங்களுக்கு கூட பண்ணதில்லை அப்படின்றாங்க.
எப்படி பண்ணல? இப்ப ஆர் பி உதயகுமார் நீ எப்படி அமைச்சரான முதல்ல நீ யாரு? நான் என்ன சொல்ல, ஆர் பி உதயகுமாரை பத்தி கேட்டீங்க நீங்க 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 உங்களுடைய பின்புலம் என்ன? ஏன் மதுரவழி ரோட்டு வழி சுத்தின ஆளை கொண்டு வந்து கட்சியில நல்லா விசுவாசமா இருப்பேன்னு அம்மா பரிந்துரை பண்ணிதான் உனக்கெல்லாம் வந்து எம்எல்ஏ சீட்டு கிடைச்சு அதுக்கு அடுத்தபடியா அமைச்சரான. அதே போலதான் எல்லாருடைய லிஸ்ட் எடுத்தா SP Velumani வரைக்கும் எல்லாருடைய லிஸ்ட் எடுத்து பார்த்தா அம் சின்னம்மாவுடைய ஆதரவு இல்லாம யாருமே அந்த தகுதிக்கு வந்தது கிடையாது. அப்ப இதுல பிடிச்ச ஜாதி எங்க இருக்கு ஜெகதீஷ்? ஜாதியே கிடையாது. அவங்க அனைவரும் ஒன்றா தான் பார்த்திருக்கிறாங்க. ஜாதி இருந்திருந்தா அன்னைக்கு Edappadi Palanisamy இன்னைக்கு எங்களுக்கு எதிரியா நிக்க முடியுமா? நான் அன்னைக்கே நாங்க வேற மாதிரி திட்டம் போட்டிருப்போம்ல, சின்னம்மா கிட்ட ஜாதி இருக்குன்னா இந்த சாட்டை துரைமுருகன் சொல்ற மாதிரியும் இந்த ஆர் பி உதயகுமார் சொல்ற மாதிரி சின்னம்மாவுக்கு ஜாதி பற்று இருந்திருந்தால் அன்னைக்கு Edappadi Palanisamy முதலமைச்சரா இருக்க முடியாது. எத்தனையோ முக்குலத்தோர்ல நம்பிக்கை ஒரு ஆளை தேர்ந்தெடுத்துக்கலாம்ல. அப்படின்ற போது அப்படிப்பட்ட ஒரு தலைவியை வாய்க்கு வந்தது மாதிரி எதையும் பேசிட்டு நம்ம அதுல பாப்புலர் ஆயிடலாம்னு சாக்கடை துரைமுருகன் பேசிட்டு இருக்கிறார். எச்சரிக்கிற, இதோட நிறுத்திக்க, சின்னம்மா பத்தி பேசுவதற்கு எந்த ஒரு அதுகு அருகதையும் உனக்கு கிடையாது. இனிமேல் பேசுனா சென்னைக்குள்ளேயே நீ எங்க இருக்க நடமாட முடியாது. அதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். இது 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 இறுதி எச்சரிக்கை நீ வச்சுக்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்துல தான் வந்து சசிகலா அவர்கள் வந்து Seeman உக்கு வந்து பணம் கொடுத்ததா அந்த நாம் தமிழர்ல இருந்து விலகிய முன்னாள் நிர்வாகி வந்து குற்றம் சாட்டுறாரு. அந்த இரண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த காலகட்டத்துல வந்து ஈழம் அந்த நடந்தது. அப்போ வந்து Seeman வந்து அதிமுக ஆதரவா வந்து பிரச்சாரம் பண்றாரு, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்றாரு. அப்ப அதை வந்து நம்ம பொருத்தி பார்க்க வேண்டியது இருக்கா? ஒருவேளை வந்து அந்த அதிமுக ஆதரவு கொடுத்ததற்காக Seeman உக்கு வந்து சசிகலா அவர்கள் மூலமா பணம் கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்ற சந்தேகத்தையும் பலர் எழுப்புறாங்க.
இல்ல, அந்த டயத்துல வந்து தேர்தல் அரசியலுக்கு அவங்க தயக்கம் தயக்கமா இருந்தாங்க. இப்ப வந்து தொடர்ச்சி அவங்க தேர்தல் நிக்கிறாங்க. அந்த காலகட்டத்துல நம்ம தேர்தல் நின்று என்ன செய்ய போறோம்? அஹ் நம்மளுக்கு நம்மளால தமிழகம் முழுக்க வேட்பாளர் நிறுத்த முடியுமா? அப்ப திமுக நம்மளுக்கு எதிரி, யாரு Seeman உக்கு அப்பயும் வந்து எப்பயும் எப்பயுமே திமுக எதிரி தான். ஏன்னா ஈழத்தமிழோட படுகொலையில முக்கிய கருத்தை யாரு? திமுக கலைஞர் கருணாநிதி தான். அப்ப இவங்க நம்ம வந்து நம்மளுடைய வாக்கு நம்மளுக்கு ஆதரவான வாக்கு அதிமுக கூட போகட்டும் அப்படின்னு ஆதரவு தெரிவிச்சது ஏதோ உண்மைதான். ஆனா பணம் கொடுத்ததுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? எவனோ ஒருத்தன் உங்க நிர்வாகி வெளியே போயிட்டு ஏதாவது சொல்லிட்டு போறானா, அத அந்த முட்டாள் சொல்றான், இந்த முட்டாள் இதுக்கு பதில் சொல்லக்கூடாதுல்ல. ஏதோ ஒரு முட்டாள் சொல்லிட்டு போறானா அதுக்கு இந்த சாட்டை துறைமுகன்ற அடிமுட்டாள் தேவையில்லாம பேசக்கூடாதுல்ல. ஒரு விஷயம், Seeman உக்கு Seeman ஐ பத்தி நான் இது வரைக்கும் தவறா பேசுனது கிடையாது. Seeman அப்படிப்பட்ட நபரும் கிடையாது. அது வந்து தொண்டர்களால் வரி பிரிச்சு கூட அவங்க கட்சி கூட்டம் நடத்துவாங்க, தொண்டர்களால் அவங்க அவங்களா சேகரிச்சு கூட அவங்க ஏதோ பண்ணுவாங்க. ஒழிய பணம் வாங்கித்தான் அவங்க அரசியல் பண்றாங்க. இன்னும் இன்னும் அவங்க கட்சி அதிகாரத்துல இருந்திருக்கும். ஏதோ ஒரு ஒரு இயக்கத்தோட கூட்டணி வச்சு சட்டமன்றத்துல அவங்க அவருடைய ஆள் இருப்பாங்க, அதே மாதிரி நாடாளுமன்றத்துல அவங்க ஆள் இருப்பாங்க. அப்படி நம்ம Seeman வந்து கம்மியா இடப்பட முடியாது. ஏதோ ஒருத்தன் இவங்களை பிடிக்காம வெளியே போனவன், இவங்க இயக்கத்துல இருந்து வெளியே போனவன், Seeman ஐ பிடிக்காதவன், இந்த சாட்டை துரைமுருகனை பிடிக்காத வெளியே போய் ஒண்ணு சொல்றான்னா அவனுக்கு தான் நீங்க பதில் சொல்லிக்கிறணும். எங்களை பார்த்து எங்களை குறை சொல்றதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்குன்னு கேட்கிறேன். நீ அரசியல் எவ்வளவு அனுபவம் பெற்றிருக்க, நீ உனக்கு என்ன தெரியும்? ஏன்னா ஒரு நண்பன் பொண்டாட்டி கட்டினவன் நீ எல்லாம் உண்மையில ஒரு கட்சியோட நிர்வாகி இறந்து போறான், அந்த பெண்மணியை எப்படி பார்க்கணும்? சகோதரியா பார்க்கணும். அவன் கட்டி நீ வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க, நீ எல்லாம் ஒரு ஆள்றான்னு சின்னம்மாவை பார்த்து கேள்வி வைப்பதுக்கு உனக்கெல்லாம் தகுதி தராதரம் இருக்கான்னு கேட்கிற சாட்டை துரைமுருகனை பார்த்து.
சாட்டை துரைமுருகன் வந்து பலரும் வந்து பல குற்றச்சாட்டை கடந்த காலங்களில் சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் இருந்து வெளில போனவங்க வந்து நாங்க வெளில போறதுக்கு காரணம் சாட்டை துரைமுருகன் தான், இவர் தான் ஏதோ ஆடியோ வீடியோ ரெக்கார்ட் பண்ணி Seeman ட்ட கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாட்டை துரைமுருகனால் வந்து பல பிரச்சனைகள் வந்து Seeman க்கு வந்திருக்கு. பல நேரங்களில் சாட்டை துரைமுருகன் நீக்கியிருக்காரு, திரும்ப மீண்டும் சேர்த்திருக்காரு. ஆனா Seeman வந்து சசிகலா மேல ஒரு மரியாதை வச்சிருக்கதா தெரியுது. சிறையில இருந்து வெளில வந்தப்போ போய் பார்த்தாரு, நான் வேணா பேசட்டுமாமா, எடப்பாடி ஓபிஎஸ் வந்து ஒண்ணு சேர்க்கறதுக்கு பேசட்டுமா அப்படின்லாம் பேசியிருந்தாரு. அப்படி இருக்கிறப்ப
கண்டிப்பா Seeman ஒரு காலத்தில் இது போன்ற ஆஹ் பேச்சுக்கெல்லாம் அவர் இடம் அளிக்க மாட்டாரு, அனுமதி கொடுக்க மாட்டார். Seeman என்கிட்டயும் பேசுவார், போன்ல பேசுவாரு, ஆஹ் நல்ல விஷயங்கள் தான் பேசுவார். நீங்க எங்க கட்சிக்கு வாங்கலாம் சொல்ல மாட்டாரு, இருக்கிறது நல்லா இருங்க, நல்லா போயிட்டு இருக்கீங்க, நல்லா பேசுவார். நல்லா Seeman ஐ நான் குறை சொல்ல விரும்பல. Seeman உடைய இயக்கம் நல்லா வளர்ந்துகிட்டு டயத்துல இது போன்ற ஈத்தரைகள் அந்த இயக்கத்தை நாசப்படுத்துறான்னு தான் சொல்றேன் நான். நல்லா புரிஞ்சுக்க, நீங்க ஒரு கட்சியில ஒரு தலைவர் பேசுறத ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறவன் அவன் நல்லவனா? கடக்கோடியில ஒரு தொண்டை பேசுறத ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறது நல்லவனா? நிர்வாகிகள் பேசுற ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறது நல்லவனா? ஏன் செல்லு மாட்டிக்கிருச்சு போலீஸ் வெளியே, ஏன் செல்லுல பதிஞ்சு வச்சது ஓன் தப்பு தான்றா முட்டாளு, செல்ல பதியலாமா? முதல்ல இந்த வேலையை வந்து Seeman க்கு வைக்கக்கூடிய ஆப்பு மாதிரி தானே தெரியுது. அதுதான் சொல்ல வரேன். கூடயே வந்து என்ன சொல்லுவாங்க, ஆஹ் கட்டி சொத்துல எலிய கட்டின மாதிரி, எங்க ஊர் பாசம் சொல்லுவாங்க, கட்டி சொத்துல எலிய கட்டின மாதிரி Seeman க்கு இந்த எலிதான் சாட்டை துரைமுருகன். Seeman ன்ற அந்த கட்டிச்சோருக்கு எலிதான் சாட்டை துரைமுருகன் வச்சுக்கணும். கட்டிச்சோத்துல எலிய கட்டின மாதிரி வச்சிருந்தா அந்த கட்சி விளங்குமா?
Seeman ஓட வளர்ச்சியை கெடுக்க போறதே சாட்டை தான்றீங்களா?
எடுத்துட்டானே. இப்ப என்ன சந்தி சிரிக்குதுங்க Naam Tamilar Katchi, சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. காளியம்மான்ற ஒரு நல்ல போராளி அவங்க, ஒரு பெண்மணி, ஒரு மீனவ பெண்மணி, உண்மையிலே வந்து ஒரு எளிய குடும்பத்தில், ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தவங்க. அவங்க இன்னும் ஏழையாத்தான் இருக்கிறாங்க. Seeman க்காண்டி தன்னையே அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க, அண்ணன் அண்ணன்னு. அவங்க ஏதோ ஒரு காலகட்டத்துல பேசுனது அந்த வீடியோவை என்ன என்ன வரைக்கும் வச்சிருந்தா சாட்டை துரைமுருகன் அந்த ஆடியோவை. அப்ப இவன் திட்டமிட்டு தானே இருந்திருக்கான். இந்த நாம் தமிழர் இயக்கத்தை ஒண்ணு நம்ம கைவசப்படுத்தணும், இல்லாட்டி அழிச்சு விடணும் தானே இவன் திட்டத்தோட இருந்திருக்க. அப்ப இது போன்ற ஈத்தரைகளை Seeman எதுக்கு வைக்கணும்? ஏன்னா முழுக்க முழுக்க Seeman உடைய பேச்சுக்கும் அவருடைய கொள்கைக்குத்தான் கூட்டம் கூடுது. சாட்டை துரைமுருகன் யாரு இவனுக்காக கூடுது கிடையாது இல்லையே. அப்ப Seeman அவர்கள் இந்த சாட்டை துரைமுருகனை கூட வைக்கிறதுக்கு வரைக்கும் அதான் சொல்ல வரேன், சுத்தமா காலியா போயிடுவாங்க. அந்த நாம் தமிழர் இயக்கமே அழிஞ்சு போயிடும் சொல்ல.
அதிமுக பொறுத்தவரை முன்னாள் அமைச்சர் SP Velumani மேல வந்து நேத்து வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சாங்க. இன்னைக்கு அதே போல ஓபிஎஸ்ல இருக்க முன்னாள் அமைச்சர் Vaithilingam மேல வந்து ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. ஸோ திமுக கூட்டணி வந்து நெருக்கடி கொடுக்குது, திமுக அரசு வந்து நெருக்கடி கொடுக்குது, அதிமுக ஒருங்கிணையாம விடாம பாத்துக்குது. ரெண்டு பேருமே வந்து ஒருங்கிணைப்பு வந்து வலியுறுத்துறாங்க. SP Velumani வந்து அங்கிட்டு எடப்பாடி தரப்புல இருந்து ஒருங்கிணைப்பு வலியுறுத்துறாரு, இங்கிட்டு Vaithilingam வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள அப்படின்னாரு, இப்போ பிப்ரவரிக்குள்ள வந்து கட்சி ஒருங்கிணைவு அப்படின்றாரு. எடப்பாடி உள்ளிட்ட எல்லாத்தையும் சேர்த்துக்க தயார், யாரையும் இழக்க விரும்பவில்லை அப்படின்றாரு. ஸோ யார் யாரெல்லாம் முன்ன ஒருங்கிணைப்பை வந்து முன்னெடுக்கிறாங்களோ அவங்கள வந்து கார்னர் பண்ணது திமுக அப்படின்னு வந்து குற்றம் சாட்டுறாங்க வெளியில இருந்து பாக்குற சிலர். நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான், நீங்க சொல்றதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க தேர்தல் வாக்குறுதியை பார்த்துக்கணும். நம்ம திரு இன்றைய முதலமைச்சர் திரு Stalin அவர்கள் கொங்கு மண்டலத்திலே, அந்த கொங்கு மண்டலத்தில் தேர்தல் பரப்புரை என்ன சொன்னார்னா, அம்மாவினுடைய தொண்டர்களே, அதிமுகவினுடைய தொண்டர்களே, உங்க அம்மாவுடைய ஆஹ் மறு கோயிலான கோடநாடு பங்களாவில கொலை நடந்திருக்கிறது, அதுல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்காரோ அத்தனை பேர் அத்தனை பேருமே எனக்கு தெரியும். ஆனா ஆதாரப்பூர்வமா அத்தனை பேரும் கைது பண்ணுவேன். அதுக்கடுத்து மக்கள் பணத்தை சூறையாடி இருக்காரு, அரசு பணத்தை சூறையாடி இருக்காரு SP Velumani, அவரை விட மாட்டேன்னு பல விஷயங்களை ஒரு தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தவர் தான் இன்றைய முதலமைச்சர் திரு Stalin அவர்கள். எதனால தாமதம், எதனால எல்லா வழக்கிலையும் தாமதம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கோடநாடு கொலை வழக்கு என்ன எத்தனை வருஷத்துக்கு இப்ப சொல்றேன் ஜெகதீஷ், கோடநாடு கொலை வழக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தல் முடிந்து மறுபடியும் Stalin அவர்கள் முதலமைச்சர் ஆன வரைக்கும் கோடநாடு கொலை வழக்கு தீர்ப்பு வராது. என்ன காரணம் தெரியுதா? நீ கட்சியை ஒருங்கிணைத்த உன்னை தூக்கி உள்ள போட்டுருவேன், எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு அப்படின்னு Stalin மிரட்டுறார் Edappadi Palanisamy அவர்கள். அதே மாதிரிதான் இந்த ஒருங்கிணைப்பை யார் இப்ப தூண்டுறாங்களோ அவங்கள இப்ப வந்து வழக்கு சாடுது. அதுல புரிஞ்சுக்கணும் நீங்க. Edappadi Palanisamy வாயில் எதுவும் பேசல, அவர் வேண்டாம் எனக்கு தேவையில்லைன்றாரு. ஆனா தேவைன்னா மறுபடியும் அவர் கொலை கொலை வழக்குல மறுபடியும் விசாரிக்கப்பட்டு அவரை தண்டனையாக்கக்கூடிய வாய்ப்பு வச்சிருப்பாங்க. ஏன்னா திமுக வந்து அந்த பொய் வழக்க தண்டனையாக்குறது சரி, உண்மையான வழக்க ஆஹ் இல்லைன்றாக்குறது சரி, அதுல பெரிய சாமர்த்தியமானவங்க. நல்லா அவனை புரிஞ்சுக்கணும் நீங்க. கொடநாடு கொலை வழக்குல Edappadi Palanisamy சம்பந்தப்பட்டிருந்தாலும் அதை இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. அது ஒரு சம்பந்தம் இல்லைனாலும் சம்பந்தப்படுத்திடுவாங்க. அந்த அளவுக்கு வல்லமை படைச்சவங்க. ஆமா, செருப்புக்கும் ஆஹ் சேலைக்கும் கேஸ் போட்டு நாலரை வருஷம் தண்டனை ஆக்குறவங்க இல்லையா? உண்மைதானே? செருப்புக்கும் சேலைக்கும் கேஸ் போட்டு தானே சின்னம்மா அவங்களை தண்டனை ஆக்கி நாலு வருஷம் நாலரை வருஷம் உள்ள இருந்து வந்தாங்க. அப்படிப்பட்ட வல்லமையான ஆட்கள் அங்க இருக்கிறாங்க திமுகவுல. அதனால எடப்பாடி பழனிசாமியை நம்ம நிறைய நினைக்கிறோம். Edappadi Palanisamy நிறைய நானும் ரொம்ப பேசிட்டேன். இருந்தாலும் ஏன் தன்னுடைய தோல்வி இத்தனை தோல்வி ஆகியும் கூட நாம ஏன் சேராம இருக்கோம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். நினைச்சா சேர்ந்தா நீ உள்ள போயிடுவ ராஜா, நீ உள்ள போயிடுவ, உன்னுடைய ஃபைல்ஸ் கரெக்டா இருக்கு, அதிகாரம் எங்கிட்ட இருக்கு, உடனே கைது நடவடிக்கை நடக்கும் அப்படி மிரட்டி வைக்க போய்ட்டு அவர் அப்படி இருக்கிறாரு. சரி, அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஒரு முயற்சிக்கு வருவோம். ஆஹ் உள்ளாட்சி தேர்தல் வருது, நகர்ப்புற உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி வருது, நம்மளுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் அந்த தேர்தல் சந்திக்கணும். இப்படி கடந்து அவங்க எப்படி அவங்க வெற்றி வாகை சூடுறது அப்படின்ட்டு இந்த மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் ஒரு முயற்சி பண்ண அவங்களுக்கு வழக்கு சாடுது. அது வந்து திமுகவுடைய இது மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரமா கூட வச்சுக்கலாம். ராஜதந்திரம் தான் அவங்களுக்கு. இது இப்படி பண்றதுதான் ராஜதந்திரமா நினைச்சுக்கிற வேண்டியதான்.
அவங்க ராஜதந்திரம் பலிக்கும்னு நினைக்கிறீங்களா, ராஜதந்திரத்தை மீறி அதிமுக ஒருங்கிணையும் நினைக்கிறீங்களா?
இல்ல மீறி பய அதுதான் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன் ஜெகதீஷ், இந்த ஒன் இந்தியா வாயிலா நான் அனைவருக்குமே சொல்றேன், அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் சொல்ல வர்றது, எடப்பாடி பழனிசாமிக்கு அதை சொல்ல வரேன், நீங்க அனைவருமே தைரியமா நின்று சின்னம்மா வந்து வீட்டுல சந்திங்க, எவ்வளவு வழக்கு வந்தா நாங்க பார்ப்போம், சின்னம்மா தலைமையை ஏத்துக்குங்க எல்லாருமே, உங்களை நாங்க பாதுகாக்கிறோம், உங்களை ஒரு பொய்யான வழக்கை கைது செஞ்சாலும் எது நடந்தாலும் தொண்டர்கள் நாங்க பார்க்க நாங்க சொல்றோம், நாங்க உறுதி அளிக்கிறோம், நாங்க இருக்கும்போது நீங்க ஏன் பயப்படுறீங்க?
செலவையும் நீங்களே பார்த்துப்பீங்களா?
அதை சொல்றாங்க. கண்டிப் எப்படிங்க?
வழக்கு வழக்கு செலவையும் நீங்களே பார்த்துப்பீங்களான்னு.
இல்லைங்க, பொய்யான வழக்கு வந்தா தொண்டர்கள் நாங்க விட மாட்டோம்னு சொல்ல வரேன். நான் வழக்கு செலவை நாங்க பார்க்கலங்க. நான் என்ன சொல்ல வரேன், பொய்யான ஒரு வழக்கு போடும்போது தொண்டர்களாகிய நாங்க போராடுவோம் இல்லையா?
எல்லாரும் ஒன்றுபட்டு இருந்தால் எதிரி கொஞ்சம் அஞ்சுவான் எங்ககிட்ட பேசுறதுக்கு. நாங்க பிளவுபட்டு கிடக்கிற போது எல்லாமே நடக்குமா இல்லையா? இதை புரிஞ்சுக்கணும் இவர்கள். அதைத்தான் தொடர்ச்சியா சின்னம்மா சொல்றாங்க. நம்மளுடைய பொது எதிரியார் திமுக. அவங்க முன்னாடி நம்ம ஒற்றுமையா இருந்தா தான் தொண்டர்கள் நிம்மதியா இருப்பாங்க, அம்மாவின் ஆட்சி கொண்டு வர முடியும். நீங்க பிளவுபட்டு கிடக்குறீங்க, எதனால பிளவுபட்டு கிடக்குறீங்க? இந்த நாலரை ஆண்டு ஆட்சி காலத்துல எது எதுல சிக்கிருக்கீங்க, அதெல்லாம் வந்து திமுக காரன் எடுத்து வச்சிருக்கிறான். சரி, எடுத்து வைக்கட்டும், வழக்கு நடத்துவோம். நம்ம அதிகாரத்துக்கு வரணும்ல. இப்படியே இருந்தா என்ன, அதிகாரத்துக்கு வரணும்னா ஒன்றுபடணும். யாரும் தனியா நின்று யாரும் சாதிக்க முடியாது. ஓபிஎஸ் அவர்கள் தனியா நின்று சாதிக்க சாதிச்சாரா இல்லையே? தினகரன் தனியா போய் ஒரு கட்சி ஆரம்பிச்சு சாதிச்சாரா இல்லையே? எடப்பாடி எதை சொல்ல வரேன், பதினோரு தோல்வி ஆயிட்டாரு. அப்படின்ற போது நம்ம ஒன்றுபட்டால் யாரை பார்த்தும் பயப்படணும் அவசியமே கிடையாது. நீங்க இப்படியே விரண்டவாதம் பண்ண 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 திமுக உங்களுக்கு இடையூறு கொடுத்துட்டு தான் இருக்கும். தொண்டர்கள் எல்லாம் வெறுத்து தள்ளிட்டா இனி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், வரக்கூடிய ஆஹ் கிராமப்புற உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலுக்குள்ள இருக்கக்கூடிய தொண்டர்கள் கூட விஜய் பக்கம் போயிட போறான். அப்படித்தான் ஆக போகுது. இதே நிலை நீடிச்சா விஜய் மாநாடு நடத்துறாரா, எல்லாம் அங்க ஓடிடுவானுவ. ஆமா, ஒரு கட்சி கோமாஸ்டர்ல கிடக்கு, தலைவர்கள் எல்லாம் தனித்தனியா பிரிஞ்சு கிடக்காங்க. அப்ப இந்த இயக்கத்துல பயணிச்சு நம்மளுக்கு என்ன புண்ணியம் இன்னும் அவனை நினைச்சிட்டு சரி விஜய் கட்சிக்கு போயிடும் எல்லாம் இளைஞர்கள்லாம் போயிட்டு அப்புறம் என்ன என்ன சாதிக்க முடியும்? அதை முதல்ல சிந்திக்கணும். Edappadi Palanisamy, அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், தினகரன் அவர்கள், அதே போல மூத்த அமைச்சர் சிந்திக்க வேண்டும் தான் நாங்க தொடர்ச்சியா உங்களை போன்ற ஊடகத்துல கத்தி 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 தொண்டை தண்ணி வத்தி போச்சு. அவங்களுக்கு கேட்க மாட்டேங்குது. செவிடங்காயில சங்கு ஊதுற மாதிரி தெரியுது. நாங்க சங்கு ஊதிக்கிட்டு தான் இருக்கோம், கொட்டை அடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். என் மாப்பிள்ளைங்க ஒண்ணு சேர்ந்தா தாண்டா ஜெயிக்க முடியும், இல்லாட்டி மண் எடுக்க முடியாது. எல்லாத்தையும் பொய் வழக்கு போடுவான் திமுக காரன். எப்படி எல்லாத்தையும் பொய் வழக்கு போடுவான். சின்னம்மாவை எப்படி சிறைக்கு அனுப்புறாங்களோ அதே மாதிரி உங்களையும் அனுப்புவான். நம்ம ஒண்ணு சேரணும் அப்படின்னு கெஞ்சி கேட்கிறோம், கெதறி கேட்கிறோம். ஆனா இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
நன்றி சார், உங்களோட நேரத்தை உங்களுக்கு பயன்படுறதுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.